மாதிரி எல்லாருக்கும் அது நடந்துட்டு தான் இருக்கும். லைஃப்ல முன்னேறணும்னா சில இடத்துல கோவம் வரும், அதை காட்டிக்க. சில லேடிஸ் எல்லாம் ஏதோ உங்க வீட்டு மேடு மாதிரி என்ன நடத்துவாங்க.
என்னால செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டு கொடுக்க முடியாது ரோகிணி.
இங்க பாரு, உனக்கு இதுவே போதும். சொல்லி காட்டியே டார்ச்சர் பண்ணுவான்.
நான் எப்படி பார்க்க முடியும்?
செய்யணும் மனோஜ். எல்லாரும் என்ன புடிச்ச வேலை செய்யறாங்க. கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. நிறைய படிச்சிருக்கேன். ச்சே, இதுக்கு மேல உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. இருக்கு, நான் அதை பார்க்க போறேன். விடு.
மீனா,
வந்ததும் எல்லாம்
அவர் வரப்ப வரட்டும், நீ ஆரம்பி.
ராகாலம் வரப்போதுமா, சீக்கிரம் ஆரம்பிங்க.
அவர் வாப்பா.
பண்றமா.
டேய், டாக்டர் கையை சைக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே.
அப்பாக்காக நான் பண்றேன்.
இருந்துச்சு.
என்ன முத்து இப்படி பண்ணிட்ட? சந்திராக்கா உன்னை பத்தி எவ்வளவு பெருமை.
நீ இப்படி செய்யலாமா?
அந்த கந்து வெட்டிக்காரன் அடிச்சால் ஒரு நியாயம். கையை தூக்க முடியாம இருக்கான்பா.
இப்போ மாமனார் நினைவு நாள் அன்னைக்கு கூட
நம்ம பையன் நிலைமை பாத்தீங்களாங்க?
அழாதீங்க.
மாப்பிள்ளைன்னு எவ்வளவு மரியாதை வச்சிருந்தோம், அவரே இப்படி எங்களுக்கு
என்ன மீனா, உன் புருஷன்
யோசிக்காம பண்ணிட்டாரு.